இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். பிரம்மன் படைத்த தலைவிதிப்படி உங்களுக்கு சந்திரனுடைய கர்ம சாபம், சந்திர பகவானுடைய கர்ம சாப தோஷம் என்ன செய்யும், உங்கள் வாழ்க்கை ரகசியம் இந்த பதிவில் காணலாம். மண்ணில் மனிதனாக பிறந்த அனைவருக்கும் முன்ஜென்ம கர்ம சாபம் உண்டு. கர்மா சாபம் இல்லாமல் யாரும் மண்ணில் மனிதனாக பிறக்க முடியாது. 27 நட்சத்திரங்களுக்கும் 9 நவகிரகங்களில் 8 நவகிரகங்களுடைய கர்ம சாப தோஷம் உண்டு. கேது பகவானுக்கு மட்டும் சாபம் கிடையாது. கேது ஞானக்காரகன், மோட்சக்காரகன். உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய மூன்றாவது நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய கணம் மனுஷ கணம், விலங்கு பெண் பசு. இந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் குடும்பத்திற்கு இளைய பிள்ளையாக பெரும்பாலும் இருப்பார்கள். சராசரியான உயரம் கொண்டவர்களாக, சற்று கருமை நிறமாகவும் இவர்கள் இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் புதன் நேசமும் சுக்கிரன் உச்சமும் அடைகிறார். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் 3 டிகிரி 4 டிகிரி உயர்கல்வி படிக்கும் அமைப்பு உண்டு. எப்படியும் ஆண்களை விட பெண்கள் 3 டிகிரி 4 டிகிரி உயர்கல்வி படித்து விடுவார்கள். இவர்கள் கற்ற கல்வியை வேலைக்கு மட்டுமே யூஸ் பண்ணுவாங்க. இவர்கள் கற்ற கல்வியை, படித்த படிப்பு வேலைக்கு மட்டுமே யூஸ் பண்ணுவாங்க. வாழ்க்கைக்கு இவர்கள் இவர்களுக்கும் இவர்கள் படித்த படிப்புக்கும் இவர்கள் வாழ்க்கைக்கும் சம்மந்தமே இருக்காது. ஏன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். இவர்கள் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். ஒரே வார்த்தையில் மற்றவர்கள் பேச்சு, மற்றவர்கள் வாய் அடைக்கும் திறன் இவர்களுக்கு உண்டு. மற்றவர்கள் பேசி கொண்டிருக்கக்கூடிய வார்த்தை மற்றவர்கள் ஒரே வார்த்தையில் வாய் அடைக்கும் திறன் இவர்கள்ட்ட உண்டு. முன் கோபம் கூடுதலாக இவர்களுக்கு வரும். வெட்டு வடுக்குன்னு கோவப்பட்டு விடுவார்கள். உயர்கல்வி படித்தாலும் யோசிக்கும் தன்மை இவர்களுக்கு குறைவு. ஏன்னா இந்த நட்சத்திரத்தில் புதன் நேசம் அடைகிறார். இவர்களே ஆசிரியர்களாக இருப்பார்கள்.
இவர்கள் வாழ்க்கைக்கு இவர்கள் வழிகாட்ட தவறி விடுவார்கள். இவர்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டுவாங்க. இவங்க வாழ்க்கைக்கு இவர்கள் கற்ற கல்வி வழிகாட்ட தவறிவிடும். இவர்கள் சனி மாதிரி மந்தமானவர்கள். ஒரு வாரம் கழித்து கூட இவர்கள் குளிப்பார்கள். தண்ணி இல்லைப்பா, நாளை குளிச்சுக்கிறேன், நாளானைக்கு குளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். அதிகமாக கோயிலுக்கு இளம் வயதிலிருந்தே செல்வார்கள். பற்றற்ற சந்நியாச துறவிகளும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உண்டு. காசி, ராமேஸ்வரம் இப்படி நீண்ட தூர யாத்திரை செல்லக்கூடியவர்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள் உண்டு. சனி பகவானுடைய மூன்றாவது நட்சத்திரம் குலதெய்வ அருள் குறையும். ஏன்னா காலபுருஷனுக்கு 12வது வீட்டில் கடல் ராசியில் இருக்கும்போது இவர்களுக்கு குலதெய்வ அருள் குறையும். தந்தைக்கும் இவர்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் வரும். அப்பா ஒன்று சொல்வார், இவங்க ஒன்று செய்வாங்க. இவர்களிடம் உண்மை, ஒழுக்கம், கட்டுப்பாடு இவர்களிடம் உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களை விட பெண்களே அதிகம் வாழ்க்கையில் போராடுகிறார்கள். சந்திர பகவானுடைய கர்ம சாபம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன செய்யும்? சந்திர பகவான் மனோக்காரகன், தாய்க்காரகன். காலபுருஷனுக்கு சுகஸ்தானாதிபதியே சந்திர பகவான் தான். சந்திர பகவானுடைய சாபம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும்போது இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மனநோய் எளிதில் வந்துவிடும். நல்லா கலகலகலன்னு சந்தோஷமாக இருப்பாங்க. இருந்திருந்தாப்புல கோவப்படுவாங்க, இருந்திருந்தாப்புல அமைதியாவாங்க, இருந்திருந்தாப்புல இவர்களுடைய செயல்பாடுகள் மாறிக்கொண்டே இருக்கும். மற்றவர்களிடம் பேசாமல் ஒரு மூலையில் இருப்பாங்க. பொது வெளியில் கூட்டம் போட்டு மேடையில் பேசுவாங்க. இவர்களுடைய மனநிலை மாறிக்கொண்டே இருக்கும். மனநோய் இவர்களுக்கு எளிதில் வந்துவிடும். எதையும் எளிதில் இவர்கள் திருப்தியாக ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. பட்டம் பதவி வந்தாலும் இவர்கள் திருப்தியாக அதை ஏற்றுக்கொள்ளாத மனநிலை இவர்களுக்கு உண்டு. சந்திர பகவானுடைய கர்ம சாபம் பெற்றதால் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சந்திர பகவானுடைய தோஷம், சந்திரன் மாத்ரு தாய்க்காரகன், மனோக்காரகன். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களை விட பெண்களே அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள்.
பெண்களுக்கு திருமணம் தாமதப்படுகிறது. தாய்மை பேறு அடைய சந்திர பகவானுடைய கர்ம சாபம் அவ்வளவு எளிதாக பெண்களுக்கு தாய்மை பேறு வரம் கிடைக்க மாட்டுகிறது. தாயாருக்கு அதிக மன வருத்தங்கள் இவர்கள் மூலம் ஏற்படுகிறது. சந்திர பகவானுடைய கர்ம சாபம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும்போது இவர்களுடைய செயல்பாடுகளால் இவர்களுக்கு திருமணம் நடக்காமல், சுபகாரியங்கள் நடக்காமல் இவர்கள் வருத்தப்படுவதை பார்த்து தாயாருக்கு அதிக மன வருத்தம் ஏற்படுகிறது. தாய் மாமன்கள் வழியில் பெரும்பாலும் இவர்களுக்கு ஒற்றுமை வராது. மனம் எப்போதும் எதையே ஒன்று யோசித்து கொண்டே இருக்கும். இவர்களுக்கு எளிதில் மனநோய் வந்துவிடும். பட்டும் படாமல் பேசுவார்கள். ஆசையாக பேசுகிறாங்க அப்படின்னா உடனே கோபமாக பேசுவாங்க. பட்டும் படாமல் பேசும் தன்மை இவர்களிடம் உண்டு. எனக்கு யாருமே இல்லை, நான் தனியாக இருக்கிறேன் அப்படின்னு இவர்கள் மனம் சங்கடப்படும். உடன் பிறந்தவர்கள் 4-5 பேர் இருந்தாலும் இவர்கள் தனிமையை விரும்புவார்கள். தனிமையாக இருப்பது போல், யாரும் உறவுகள் இல்லாதது போல் இவர்கள் ஃபீல் பண்ணுவாங்க. சந்திர பகவானுடைய கர்ம சாபம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மனநிலையை ஏற்படுத்தும். மனசை போட்டு நீங்களே யோசித்து யோசித்து இந்த கோயிலுக்கு போகலாமா அந்த கோயிலுக்கு போகலாமா அப்படின்னு நீங்களே நிறையா கோயிலுக்கெல்லாம் சென்று வருவீர்கள். இறைவனை மனம் உருகி உருகி வேண்ட வைக்கும். உண்மையில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா சனி பகவானுடைய மூன்றாவது நட்சத்திரம் மோட்சஸ்தானத்தில் 12வது வீட்டில் அமர்ந்திருக்கிறது. உலக ஜீவராசிகள் அனைத்திற்கும் மோட்சம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம். அதனால் பெரும்பாலும் உங்களுக்கு இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்காது. நீங்கள் இறைவனை தேடி தேடி பல கோயிலுக்கு சென்று வேண்டுதல் வைத்து கொண்டாலும் பரிகார பூஜைகள் செய்தாலும் அவ்வளவு எளிதாக இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்காது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் தாய் தந்தை பெற்றோர்களை கதற விட்டு அவர்கள் மன நோகிற மாதிரி நீங்கள் நடந்து கொள்வீர்கள். உங்களுக்கு இறைவன் அனுகிரகம் கிடைக்காததுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். பிடிவாதம், முன்கோபத்தை நீங்கள் தவிர்க்க வேண்டும். எதற்கெடுத்தாலும் பிடிவாதம், எதற்கெடுத்தாலும் விதண்டாவாதம், எதற்கெடுத்தாலும் குதர்க்கவாதமாக பேசிகிட்டு இருந்தால் சந்திரபகவானுடைய கர்ம சாபம் உங்களுக்கு கூடுதலாக உங்கள் வாழ்க்கையில் வேதனையை கொடுத்து விடும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உணர்ச்சி வசப்படாதீங்க.
நீங்கள் கற்ற கல்விக்கு படிப்புக்கு மரியாதை கொடுங்க. ஒரு தடவைக்கு பல தடவை யோசிங்க. உணர்ச்சிக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கும்போது டக்கு டக்குன்னு உணர்ச்சி வசப்படுவீங்க. அதுவே உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகளையும் ஏற்படுத்தும். எந்த வயதில் முன்னேற்றம்? உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த வயதில் முன்னேற்றம் வரும்? பெரும்பாலும் உங்களுக்கு பிறப்பு ஜனன மகாதசையாக சனி மகாதசை ஒரு 19 ஆண்டு காலத்தில் நீங்கள் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்தில் இந்த 4 பாதத்தில் பிறக்கும்போது பிறப்பு ஜனன மகாதசையாக சனி மகாதசை. இரண்டாவதாக புதன் மகாதசை வருகிறது. சனி நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் உயர்கல்வி கற்கும் அமைப்பு இந்த புதன் மகாதசையில் உண்டு. இரண்டாவது புதன் மகாதசையாக இருக்கும்போது கொப்பளம், கை காலில் இந்த சொறி சிரங்கு, அரிப்பு, நரம்புல பிரச்சனை, இந்த மாதிரி இளம் வயதில் கொடுக்கிற அமைப்பு உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்றாவதாக கேது மகாதசை வரும். படித்து முடித்தோடனே இவர்களுக்கு வெளியில் வேலை கிடைக்கும். குடும்பத்தை விட்டு வெளியில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி அல்லது வெளிநாடு போய் வேலை பார்க்குற மாதிரி இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு படித்து முடித்தோடனே வீட்டை விட்டு வெளியில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி இந்த கேது மகாதசை 7 ஆண்டு காலமும் இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்போது உயர்வு, எப்போது உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படின்னா சுக்கிர மகாதசை 20 ஆண்டு காலம். 20 ஆண்டு காலமும் நீங்கள் நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி கலைத்துறையில் ஜொலிக்கலாம். சினிமா துறையில் நடிகர் நடிகைகள், பாடலாசிரியர், பாட்டு பாடுவது, இசை மியூசிக் போடுவது, இப்படி சினிமா துறையிலும் ஜொலிக்கிற அமைப்பு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா ஒரு 35 வயதிற்கு மேலாகிவிடும். கேது மகாதசை உங்களுக்கு எப்போ முடியுதோ அப்போ தான் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்களை நீங்கள் காண்பீர்கள். பெண்களாக இருக்கும்போது சுக்கிர மகாதசையில் தான் திருமணம் நடக்கிறது. பெரும்பாலான பெண்கள் 35, 40, 45 திருமணம் ஆகாமல் முதிர்கன்னியாக பார்க்க முடிகிறது. இதெல்லாம் ஏன் அப்படின்னா இந்த நடுமத்தியில் திருமண வயதில் கேது மகாதசை வரும்போது கேது கெடுத்து விட்டு ஞானத்தை கொடுத்து விடுகிறார். கோயில் குலமாக அலைய வைக்கிறார். கேது மகாதசை முடிந்தவுடன் திருமணம் நடப்பதை காண முடிகிறது. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திரபகவானுடைய கர்ம சாபம் உங்களுக்கு இருப்பதனால் நீங்கள் உணர்ச்சி வசப்படாதீங்க, பிடிவாதமாக இருக்காதீங்க, முன் கோவப்படாதீங்க. மற்றவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டு அறிந்து புரிந்து பேசுங்க. உங்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும்.
மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.